ஆலங்குளம் காமராஜர் ITI மாணவர்களுக்கு மனவளக்கலை மன்றம் சார்பில் யோகா பயிற்சி சான்றிதழ். ஆலங்குளம் காமராஜர் தொழிற்பயிற்சி பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு வேதாந்திரி மகரிஷி ஆலங்குளம் அறிவு திருக்கோயில் மனவளக்கலை மன்றம் அறக்கட்டளை சார்பில் முழுமை நல வாழ்விற்கு மனவளக்கலை யோகா பயிற்சி கடந்த ஒரு மாதமாக நடைபெற்றது. இந்த பயிற்சியின் போது மாணவர்களுக்கு உடற்பயிற்சி, தியானம், மனப்பயிற்சி, காயகல்ப பயிற்சி, அகத்தாய்வு பயிற்சி உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பயிற்சி பெற்ற காமராஜர் ITI மாணவர்களுக்கும் ஏற்கனவே மனவளக்கலை மன்றத்தில் பயிற்சி பெற்றவர்களுக்கும் சான்றிதழ் வழங்கும் விழா ஆலங்குளம் அறிவு திருக்கோவிலில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு காமராஜர் தொழிற்பயிற்சி பள்ளி தாளாளர் SS Selvaraj தலைமை தாங்கினார். மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் ஆதித்தன் முன்னிலை வகித்தார். அறக்கட்டளை செயலாளர் சிதம்பரம் வரவேற்றார். ஆலங்குளம் நாடார் சமுதாய முன்னேற்ற சங்கம் செயலாளர் சுதந்திரராஜன் மனவளக்கலை மன்றம் கொடியேற்றி வைத்தார். பாஜக பிரமுகர் அன்புராஜ், ஆலங்குளம் பேரூராட்சி முன்னாள் துணைத் தலைவர் தங்கசெல்வம் ஆகியோர் வாழ்த்தி பேசினர். பயிற்சி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் நாடார் சங்க நிர்வாகிகள் தங்கசாமி, சுப்பிரமணியன், கதிரவன், மனுவேல்ராஜ், ஆலங்குளம் நூலக வாசகர் வட்ட பொருளாளர் வெட்டுப்பெருமாள், மனவளக்கலை மன்ற பேராசிரியர்கள் முருகன், செல்வி, மல்லிகா, மைதிலி சேகர், செல்லம்மாள், பிச்சம்மாள், சைமன் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். அறக்கட்டளை பொருளாளர் வேலப்பா நன்றி கூறினார்.